அடுத்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி.
ஆ.
ரிஷபத்துல பாத்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம்.
சரி.
ஆஹ் கிருத்திகை ராசிக்கு பாத்தீங்கன்னா அதே பன்னெண்டு முகம் போடலாம்.
ஆ.
ரோகிணி ராசிக்காரன் பாத்தீங்கன்னா ரெண்டு முகம் போடலாம்.
ம்.
ரெண்டு முகம் பாத்தீங்கன்னா அம்மையப்பர் சிவபார்வதியை குறிக்கும்.
ஓ, அப்ப கல்யாணம் ஒத்து ஒத்த கருத்து வரத்துக்காக கூட போடலாம்ல கணவன் மனைவி நீங்க சொல்றதா?
ஆமா. கட்டாயமா. அதாவது கணவன் மனைவியோட அண்டர்ஸ்டாண்டிங், ஒற்றுமை நல்லா இருக்கும்.
ம். ம்.
சிலர் ஆறு முகம் போட்டாலும் சரி, ரெண்டு முகம் போட்டாலும் சரி, அவங்க வந்து ஒற்றுமை நல்லா இருக்கும்.
ஓ ஓ ம்.
சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா மிருகசேஷம்.
ம்.
இவங்க பாத்தீங்கன்னா மூணு முகம் போடலாம். மூணு முகம் யாரு குறினா பிரம்மா, விஷ்ணு, சிவன், மும்மூர்த்திகளை குறிக்கும்.
ஆமா ஆமா ம்.
சரிங்களா? மும்மூர்த்திகளை குறிக்கும் போடலாம். மிதுனம், ஆஹ் மிருகசேஷம், திருவாதிரை, புனர்பூசம்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
ஆஹ் மிருகசேஷம் பாத்தீங்கன்னா அதே மூணு முகம் போடலாம். திருவாதிரை பாத்தீங்கன்னா எட்டு முகம் போடலாம்.
ஓ.
சரிங்களா? எட்டு முகம் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை குறிக்கும்.
ம் ம்.
ஆஹ் புனர்பூசம் ஐந்து முகம் போடலாம்.
ம். ம்.